அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு ஒரு எளிய பரிகாரம். கேது திசை ராகு அப்படின்னு சொல்லி நம் ஜாதகத்தில் இருக்கும்போது கேது திசைக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ராகு திசை அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் ராகுக்கும் கேதுக்கும் சேர்ந்து பரிகாரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவானுடைய தானியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு. அதுவே ராகு பகவானுடைய தானியம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உளுந்து. இந்த உளுந்தையும் ஒரு 4 கிலோ உளுந்து வாங்கி கோயில்களுக்கு தானமாக கொடுத்தோம் அப்படின்னா ராகு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். கொள்ளு 7 கிலோ குதிரைகள், நம் கோயிலில் இருக்கக்கூடிய குதிரைகளுக்கு அதை வேக வச்சு உணவாக கொடுத்தீங்க அப்படின்னா ராகு கேது இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். கேது ராகு அப்படிங்கிறது ஒன்று பார்த்தீங்கன்னா பாம்பு தலை இல்லாமல் இருக்கும், ஒன்று பாம்பு தலையோடு இருக்கும். அதுதான் கேது. அப்படிங்கும்போது கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன், அன்பு, கருணை இதையெல்லாம் எளிமையை எதிர்பார்க்குறவர். அதனால் நம் ஜாதகத்தில் ராகு திசை கேது திசை இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் பொதுவாக கேது திசைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் 7 கிலோ உளுந்து கோயில்களுக்கு தானமாக கொடுங்க, பொதுமக்களுக்கு உணவாக கொடுக்கட்டும். கேது திசையால் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் நமக்கு சரியாகும். ஏழை எளிய மக்களுக்கு கொள்ளை தானமாக வேக வச்சு அதை மக்களுக்கு கொடுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் நம் வாழ்வில் ஏற்படும். தொழில் தடை நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது கிடைக்கும். திருமண கைகூடு வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் மேன்மை நிலைக்கு வர முடியாதவர்கள் மேன்மை நிலைக்கு வர முடியும். ஆன்மீகத்தில் அடுத்த இடத்துக்கு போக முடியாதவர்கள் அடுத்த இடத்துக்கு போகலாம். ஆனால் கேது திசை நடக்கும்போது எளிமையாக இருக்க வேண்டும். அதுதான் கேதுவோடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆயன் பண்டி சட்டை போடக்கூடாது, பந்தாவாக இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையாக என்னை மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா நமக்கு கேது திசை ஒன்றும் செய்யாது. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து வாழ்கிறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி விடுங்க. எந்த ஒரு திட்டமிடல் இல்லாமல் செலவு செய்யாதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்து போங்க, கவனமாக வாங்க. நவகிரக கருப்புசாமியுடைய அருளும் அனுகிரகமும் கிடைக்கும். அடுத்தது சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், செவ்வாய் தீர்த்தம், புதன் தீர்த்தம், இப்படி 9 கோள்களுக்கான தீர்த்தத்தை பற்றியும் 9 தீபத்தின் நவகிரக தீபத்தை பற்றியும் அடுத்து வரக்கூடிய காணொலியில் இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் ஒரு எளிமையான பரிகாரங்கள் நவகிரக கருப்புசாமியால் அருளப்படப்படும். அதையெல்லாம் செய்து மக்கள் மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அம்மன் அருள் நவகிரக கருப்பர் அருள் கிடைக்கட்டும். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம், தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி கோயில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுமானம் அப்படிங்கிறது நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு உங்களால் முடிஞ்ச சிமெண்ட்டு, ஜல்லி, செங்கல் இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு செங்கல் கூட வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஒவ்வொரு செங்கலாக சேரும் போது 100 பேர் சேர்ந்தோம்னா அது 100 செங்கலாகும். ஒரு கோயில் கட்டுறது மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அந்த புண்ணியத்தில் கலந்துக்கிறது அதையோட மிகப்பெரிய புண்ணியம். ஆண்டவன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, மகிழ்ச்சி.